அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். ஆஷாட நவராத்திரி இன்றைய தினம் நவமி மற்றும் தசமி. காலை ம மதியம் வரைக்கும் நவமி இருந்தது, அதுக்கப்புறமா வந்து தசமி தொடங்கிடுச்சு. நாளை ம மதியம் வரை தசமி வந்து இருக்கு. அதனால நிறைவு நாள் பூஜையில உங்க அத்தனை பேரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பத்து நாட்களும் அடியேன் வந்து இல்லத்துல நவராத்திரி, இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய கொண்டாட்டத்தின் போது முக்கியமான வேண்டுதலாக அன்னை வாராகியினுடைய திருவடியில வச்ச முக்கியமான ஒரு வேண்டுதல் ஒண்ணுதான், உலக நன்மை. அடுத்து வரக்கூடிய ஆடி மாதம் எல்லா மாதங்களும் நல்ல மழைக்கான காலம். அதனால சிறப்பா மழை பொ பொழிஞ்சு எல்லோருடைய வீட்டுல இருக்கக்கூடிய கிணத்துலயும் நல்ல நீர் ஊற்றெடுத்து விவசாயம் செழித்து விவசாயிகள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக இருந்து உணவுப் பொருள் நம்ம அத்தனை பேருக்கும் தங்கு தடையின்றி கிடைக்கணும் அப்படிங்கிற முக்கிய வேண்டுதலோடு இணைச்சு வாராகியினுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு அவளுடைய பாத கமலங்களே சரணம் என்று இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் உண்மையான மெய்ஞானமும் உண்மையான மெய்யறிவும் பெற்று பல போலி ஆசாமிகள் கிட்ட இருந்தும் சாமியார்கள் கிட்ட இருந்தும் தப்பிச்சு நல்லருள் பெறணும் தாயே அப்படிங்கிற வேண்டுதலோடு தான் இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரி பூஜையை அடியன் வந்து தொடங்கினேன். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அடியன் வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு போயிருந்தேன். என்னுடைய அலுவலகத்துல வந்து பெரும்பாலும் வாரத்துல ஒரு நாள் தான் நாங்க போவோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பெரும்பாலும் பண்ணுவோம், வாரத்துல ஒரு நாள் தான் போவோம். அதனால ஆல் ஓவர் the Tamil Nadu எங்களுடைய எம்ப்ளாயிஸ் வந்து இருக்கிறாங்க. அப்படி என்னுடைய ஆஃபீஸோடைய தோழி, என்னுடைய அலுவலக தோழி, அவங்களுடைய திருப்பெயர் நாயகி, அவங்க பேரே நாயகி தான். அவங்க வந்து தஞ்சாவூர்ல இருக்கிறாங்க. இந்த கிளைண்ட் விசிட் அந்த மாதிரி எதனா வரும்பொழுதுதான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வந்து வந்துட்டு போவாங்க. ஏதாவது முக்கியமான மீட்டிங் அப்படின்னா தான் வந்துட்டு போவாங்க. அவங்க இருக்கிறது தஞ்சாவூர் பெருவுடையார், உலகம் முழுதுடைய அம்மை உடன் உடனாகிய தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுக்கு பக்கத்துலதான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆஷாட நவராத்திரி தினம் போயிட்டே இருந்திருக்கிறாங்க கோயிலுக்கு. அவங்க எனக்கு தெரியும், பல வருஷமா தெரியுங்கிறதுனால அரவிந்த் நான் வருஷ பத்து நாளும் கோயிலுக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏழு நாட்கள் வந்து தொடர்ந்து கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப வந்து அம்பாளுடைய திருமேனியில் சாத்தப்பட்ட குங்குமம், குங்கும காப்பு அங்க அம்பாளுக்கு சாத்தப்படும். யாருக்கு? மகாவராகி தேவிக்கு. ராஜராஜ சோழனால் வணங்கப்பட்ட அன்னை மகாவராகி தேவிக்கு குங்கும சா காப்பு வந்து சாத்தப்படும். அந்த குங்கும காப்பையும் எடுத்துக்கிட்டு, அந்த குங்குமத்தையும் எடுத்துக்கிட்டு அம்பிகைக்கு அணிவிக்கப்பட்ட எலுமிச்சம்பழம் மாலையிலிருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு அலுவலகத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்திருக்கிறாங்கிற விஷயம் எனக்கும் தெரியாது, நான் அன்னைக்கு அலுவலகத்துக்கு போக போறேங்கிற விஷயம் அவங்களுக்கும் தெரியாது. எதேச்சமா அவங்கள நேர்ல பார்க்கும் பொழுது அவங்க வந்து அரவிந்த் வாராகி கிட்ட இருந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னப்போ உண்மையிலேயே மகிழ்ச்சியாட மகிழ்ச்சியா தான் இருந்தது. ஏன்னா அது வந்து ஒரு உணர்வு, பக்திங்கிறது ஒரு உணர்வு தான், ஆன்மீகம்ங்கிறது ஒரு உணர்வு தான். பரவாயில்ல, அம்பாள் வந்து நமக்காக அங்கிருந்து பிரசாதத்தை வந்து தன்னுடைய பக்தி மூலம் நாயகி கொண்டு வந்து, நான் அவங்க கிட்டே சொன்னேன், நாயகி கொண்டு வந்து தஞ்சை நாயகி பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா உலக நன்மைக்காக நாம எப்பொழுது நாம் வந்து வேண்டுனாலும் உடனடியாக அந்த வேண்டுதலை வந்து தெய்வம் அங்கீகரிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் சாட்சியாகவே அமைகிறது.
இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். இந்த நிறைவு நாள்ல அம்பிகையினுடைய மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். நான் எப்பொழுதுமே வாராகி அம்பிகையை பற்றி சொல்லும் பொழுது இது தொன்று தொட்ட வழிபாடு, தொன்று தொட்ட வழிபாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு பல சாட்சிகளும் நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இன்னொரு ஒரு சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நம்ம திருமூலருடைய திருமந்திரம், அந்த திருமந்திரத்திலிருந்தே என்னால வந்து சாட்சி சொல்ல முடியும். திருமூலருடைய திருமந்திரத்தில் வாராகி அன்னையை திருமூலர் பாடியிருக்கிறார். வாராகிய கூட வாங்க திருமூலர் பாடியிருக்கிறார். ஆமா, சிவ பன்னிரு திருமுறைகளில் மிக மிக முக்கியமான திருமுறையாக கருதப்படக்கூடியது திருமந்திரம். பத்தாவது திருமுறையாக இருக்கக்கூடிய திருமந்திரம் சாத்திரத்திற்கு சாஸ்திரம், ஸ்தோத்திரத்துக்கு ஸ்தோத்திரம், அப்படியான ஒரு நூல் திருமந்திரம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா சிவ ஆகமங்கள் இருபத்தெட்டுல இருந்து பல முக்கியமான ஆகம செய்திகளை தனக்குள்ளே அடக்கியதுதான் அந்த திருமந்திரம். திருமூலர் அதை ஆரம்பிக்கிற பொழுதே அப்படித்தான் ஆரம்பிப்பார். இந்த இந்த மாதிரியான ஆகமங்களைத்தான் நான் வந்து இதில் பாடியிருக்கிறேன், இந்த திருமந்திரத்தில் பாடியிருக்கிறேன் என்று மிக அழகாக துவங்குவார் நம்மளுடைய திருமூல நாயனார் பெருமான் அவர்கள். அவர் நான்காம் தந்திரம் பாடுறார். அந்த நான்காம் தந்திரத்துல சக்திபேதம் அப்படின்னு ஒரு பகுதி. அந்த சக்திபேதத்தில் அம்பிகை, குறிப்பாக வாராகி அம்பிகை யாருடைய உள்ளத்தில் குடியிருப்பாள் அல்லது யாருடைய உள்ளத்தில் அவள் எழுந்தருளுவாள் அப்படின்னு ஒரு நாலு வரி பாட்டு பாடியிருக்கிறார். அவ்வளவுதான், நாலே வரிதான் அந்த திருமந்திரத்துல அந்த பாட்டு, நாலே நாலு வரி வரிதான். அந்த பாட்டினுடைய அழக பாருங்க. ஆன வராக முகத்தி பதத்தினள் ஈனவர் அகம் இடிக்கும் முசலத்தோடு ஏனை உழுபடை ஏந்திய வெண்கை ஊனமர உணர்ந்தார் உளத்தில் ஓங்குமே என்று திருமூல நாயனார் அவர்கள் உணர்ந்து பாடுகிறார். இந்த பாடலுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? முதல் வரியிலேயே ஆரம்பிக்கிறார். ஆன வராக முகத்தி பதத்தினள், வராக முகத்தை கொண்டவள். புரிஞ்சிருச்சா? அப்புறம் ஈனவர் அகம் இடிக்கும் முசலத்தோடு, ஈனவான புத்தியுடையவர்களுடைய அகம் என்று சொல்லக்கூடிய அந்த மோசமான சிந்தனைகளை தன் கைகளிலே உள்ள முசலம் ஆகிய உலக்கை, உலக்கைக்கு தான் இன்னொரு பேர் என்னதுன்னா முசலம். ஈனவர் அகம் இடிக்கும் முசலத்தோடு, ஒரு கையில் முசலம், மற்றொரு கை ஏனை உழுபடை ஏந்திய வெண்கை. உழுபடைனா என்னது? ஏற்கலப்பை. விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஏற்கலப்பையை தன் வெண்சங்கு போன்ற கரங்களிலே தாங்கி இருக்கிறாள்னு சொல்லிட்டு அடுத்த வரி மிக மிக முக்கியமான வரி. தேவியினுடைய இந்த வடிவம் வராகி தேவி யாருடைய உள்ளத்தில் ஓங்குவாள் அப்படின்னு சொன்னால் உணர்ந்தார் உள்ளத்தில் ஓங்குமே அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம், சரியா? ஆனா அவர் அங்க ஒரு இக்கண்ணா போட்டாரு பாருங்க, ஊனமர உணர்ந்தார் உள்ளத்தில் ஓங்குமே. இந்த மாதிரியான நம்மளுடைய சமய பெரியோர்களை படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு பல பேர், அடியேன் உட்பட பல பேர் ஏன் நாங்க திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இவர்கள்தான் நமக்கு சரியான ஆன்மீக பாதை எது, குற்றமற்ற இருக்கக்கூடிய ஆன்மீக பாதை எது என்று காட்டுவார்கள். அவர் சொன்னாரு பாருங்க, ஊனமர உணர்ந்தார் உள்ளத்து ஓங்குமேனா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, குற்றமர உணர்ந்தவர் உள்ளத்தில் ஓங்கக்கூடியவள். உணர்வுங்கிற விஷயம் நம்மளோட பொறுப்பு தானங்க. நாம எப்படி உணர்றோமோ நமக்கு அப்படிதான். இப்போ என்னுடைய உணர்வு உங்களுக்கு உணர்வு ஆகாது, என்னுடைய அனுபவம் உங்களுக்கு ஒரு நாளும் அனுபவம் ஆகாது. என்னுடைய அனுபவம் எனக்கு மட்டுமே அனுபவம். அது உங்களுக்கு அறிவு வேண்டுமானால் ஆகுமே தவிர அது ஒரு நாளும் முழு அனுபவமாகவோ முழு உணர்வாகவோ மாறாது, நீங்கள் உணர்ந்தால் ஒழிய. அந்த உணர்வு கூட எப்படி இருக்கணுமா, குற்றமற்று இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சரிங்களா? இந்த விஷயத்த நான் பல முறையும் என்னுடைய பல வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கேன். என்னன்னா, இந்த காலகட்டம், நாம் இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டம் என்பது மிக மிக மோசமான ஒரு காலகட்டம் தான். நல்ல காலகட்டம்னு முழுவதுமாக சொல்லிவிடுவதற்கு இல்லை. காரணம், ஆன்மீகம் என்ற பெயரை பயன்படுத்தி கொண்டு, தெய்வங்கள் என்ற பெயரை பயன்படுத்தி கொண்டு, கடவுளர்களுடைய பெயரையே பயன்படுத்தி கொண்டு மக்களுடைய நம்பிக்கையும் அவர்களுடைய விலை மதிப்பு இல்லாத நேரத்தையும் தின்று கொண்டிருக்கிறார்கள் பல மூடர்கள். அந்த மூடர்கள் கிட்ட இருந்தெல்லாம் நமக்கு தப்பிக்கிறதுக்கு நமக்கு எது வழி அப்படின்னு சொன்னா, இது போன்ற பெரியோர்கள் நமக்கு பாடி தந்த திருமுறைகள் தான் அங்க வழி. இன்னைக்கு எத்த தின்னா பித்தந்தெளியும் தான் மனுஷன் இருக்கான். அதனால யார் எந்த வழியை காட்டினாலும் அந்த வழியில போக ஒருத்தரும் தயங்குறது இல்லை. ஆனா அப்படி போறவங்க ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. நம்மளுடைய பெரியோர்கள் நமக்காக பாடி தந்தது என்ன, சொல்லி வைத்தது என்ன, அதை கொஞ்சம் புரட்டுவோமேன்னு யாருக்குமே இன்னைக்கு வந்து யோசனை வர்றதில்லை. ஏன்னா சுலபமா எல்லாம் நடந்துடணும், சுலபமா எல்லாம் நம்ம கையில வந்து கிடைச்சிடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த தெய்வத்தினுடைய பெயரை பயன்படுத்தக்கூடிய பலரும் ரொம்ப புத்திசாலியா தான் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய கொள்கையில ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. புத்திசாலியா இருக்கிற அத்தனை பேரும் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. அவங்க ரொம்ப புத்திசாலியா தங்களுடைய வியாபார யுக்தியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த யுக்திக்கு மனிதர்களுடைய நம்பிக்கையும் அவர்களுடைய கையாலாகத்த தனமும் தான் அவர்களுக்கு மூலதனமாக போயிருக்கிறது. நீங்க அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க தெளியணும்னா நீங்க தான் படிக்கணும். அதனால தானே வள்ளுவர் பெருந்தகையெல்லாம் நமக்கு சொன்னாங்க படி அப்படின்னாரு. எதுக்கு இப்ப வள்ளுவர் நம்மளை படிக்க சொன்னார்? கற்க. அதுவும் எப்படி கற்கணும்? கசடர கற்க, தப்பு இல்லாம குற்றம் இல்லாம படி. படிச்ச பிறகு நிற்க அதற்கு தக, அந்த வழியிலேயே நில்லுப்பா அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக திருமூலருடைய இந்த நாலு வரி பாட்டை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வராகி தேவியினுடைய பெயரையே பயன்படுத்தி கொண்டு அந்த தெய்வத்தினுடைய மகத்துவத்தை சொல்றேங்கிற பேர்ல அவ்வளவு எவ்வளவு மோசமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பல வியாபாரிகள். அதிலிருந்தெல்லாம் மனிதர்களாகி நீங்க தப்பணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய பெரியோர்கள்லாம் எப்போ கிட்டத்தட்ட மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருமூலர் பாடியிருக்கிறார். குற்றமற அவளை உணர்ந்து கொள்ளுங்கள். குற்றமற அவளை உணர்வதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நீங்கள் உங்களுடைய சொந்த மெய்யுணர்வால் அவளை அனுபவித்தால் தான் மட்டும்தான் அந்த உணர்வு உங்களுக்கு வரும். மற்றவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிறதுனால ஒரு நாளும் வந்துடாது. அதுல மட்டும் நல்ல தெளிவா இருந்துக்கோங்க. இப்போ அடியனுக்கு ஒரு கொள்கை இருக்கு. என்னன்னா, யார் ஒருவரும் கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீகம் என்ற பெயரில் கடவுளை வந்து ஒரு பிரதிமையாக அல்லது ஒரு பதுமையாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். அதனாலதான் அதை தேடி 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 அது போன்ற விஷயங்களை எல்லாம் படித்து உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். ஏன் இந்த மாதிரி கடவுளை வந்து பயன்படுத்தக்கூடாது, கடவுளை ஏன் கைப்பாவை ஆக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம விபரீதமான அலங்காரங்கள் கடவுளுக்கு ஏன் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் அதனால் விளையக்கூடிய ஆஹ் அனாச்சாரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நாம சொல்றோம். ஆனா இன்னும் அதை ஆதாரங்களோடு எடுத்து முன்னாடி வச்சா கூட அதனை அதை உணராமல் அல்லது அதை உணர்ந்தும் தான் செய்வதுதான் சரி என்று நின்று கொண்டு இன்னும் கடவுளை கைப்பாவையாக பக்தி என்ற பெயரால் ஆன்மீகம் என்ற பெயரால் பலரும் பயன்படுத்தி கொண்டுதானே இருக்கிறாங்க. இதை நான் சொல்றதுனால நிக்க போதா? கிடையாது. இதைதான் பலரும் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ஏதாவது மாற போதாங்கன்னா. எனக்கு மாற போறது இல்லை என்னமோ உறுதிதான். ஆனா எதிர்ப்பை நாம் பதிவு செய்ய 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 அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் என்பது போல ஒரு காலகட்டத்துல இது மாறும். ஒரு இருபது ஆண்டுகளோ பதினைந்து ஆண்டுகளோ எடுத்துக்கொள்ளும். ஆனால் இது மாறும். எப்போது மாறும்னா நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அறத்தை மீண்டும் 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 வலியுறுத்தி கொண்டே இருந்தால் இதை தேடி தேடி படிப்பாங்கல்ல. அடுத்து வர தலைமுறை ரொம்ப புத்திசாலியான தலைமுறை தானே, இதை தேடி தேடி படிப்பார்கள். அவங்க கிட்ட இருந்தும் எதிர்ப்பலை வர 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 ஒரு காலகட்டத்தில் இது போன்ற போலி நபர்கள் ஒதுக்கப்படும் பொழுது இது தானாக ஒரு காலகட்டத்திலே நிற்கும் என்பதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உடனே இது நடக்காது. ஆனா இது காலம் எடுத்தாலும் நாம் தான் நம்மளுடைய ஆன்மீகத்துக்கு பொறுப்பு அப்படிங்கிற உணர்வோட நம்மளுடைய எதிர்ப்பை எப்படி வைக்கணும் அப்படின்னா ஞானத்தோட வைக்கணும். அஞ்ஞானத்தை ஞானத்தால் எதிர்கொள்ள வேண்டும், அநீதியை நீதியின் மூலம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு நம் பெரியோர்கள் காட்டிய பாதையில் பயணியுங்கள். ஒரு நாலு வரி தானே இப்ப நான் சொன்னேன். இந்த நாலு வரிக்கு எவ்வளவு உள்ளுக்குள்ள அர்த்தம் இருக்குது அப்படிங்கறது பாருங்க. அந்த குற்றமற உணர்ந்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம், அது இந்த காலகட்டம் வரைக்கும் பொருந்தி இருக்கேங்க. அதுதாங்க அருளாளர்களோட வாக்கு. அதனாலதான் அந்த வாக்குக்கெல்லாம் பதிவாக்குன்னு சொன்னாங்க. இந்த வாக்குகள் எந்த காலகட்டத்திலையும் பொருந்தும். எல்லா காலகட்டத்திலையும் போலி நபர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஒரு காலகட்டத்துல அவங்க வேற மாதிரி வந்தாங்க, இந்த காலகட்டத்துல ஆன்மீகங்கிற போர்வையை தங்க மேல போத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் இந்த அருளாளர்களுடைய வாக்கு காலந்தோறும் நிற்கக்கூடியது. காலந்தோறும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ப பக்த கோடி பெருமக்களை வழிநடத்தக்கூடியது. அதனால இந்த நாலு வரி பாட்டை முழுசா உணர்ந்துக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் இதுல எக்கச்சக்கமா இருக்கு திருமூலருடைய திருமந்திரத்துல. அம்பிகையினுடைய அந்த நான் சொன்ன பாருங்க, அந்த சக்தி பேதம் அது முழுசா படிச்சு பாருங்க, அம்பிகையினுடைய பெருமை என்ன அப்படிங்கிறது விளங்கும். அப்பேற்பட்ட அம்பிகையினுடைய சேனை நாயகியான அன்னை வாராகியினுடைய ஆஷாட நவராத்திரி இனிதே நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த நிறைவு பெற்ற இந்த ஆஷாட நவராத்திரியின் மூலம் அம்பிகையினுடைய கோரிக்கை, அம்பிகையினுடைய திருவடியில் அடியேன் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை, உன்னுடைய நாமத்தை சொல்லி உன்னையே கதி என்று இருக்கக்கூடிய அன்பர்களை, உன்னுடைய பக்தர்களை போலி நபர்கள் கிட்ட இருந்து காப்பாற்றி அவர்களுக்கு மெய்யுணர்வு அளிக்க வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு தான். ஏமாற்றுகிறார்கள் பார், அவர்களும் உன்னுடைய குழந்தைகள் தானே, அவர்களுக்கும் நல்லறிவை போதிக்க வேண்டியது அம்மா உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு தேவியினுடைய திருவடியில அன்போடு கோரிக்கை வைத்திருக்கிறேன். அது நிறைவேறும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.